யாரு விஜய்? விஜய் யாரு? டென்த் டென்த் வேணும்ப்பா.
Tenth
Vijay யாரு?
விஜய் வாங்க.
நீங்க தானா? நீங்க எழுதுனதா?
Good morning sir.
ஓ, வெரி குட், thank you.
வணக்கம் சொல்லுங்க. வணக்கம் வணக்கம் மேடம்.
உங்களை பாக்குறது தான் வந்தேன்.
வணக்கம் madam.
Thank you madam. அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்து படிச்சு குரூப் ஒன் தேர்விற்கு தயார்படுத்தி தெய்வத்தால் ஆகாதேனும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்னு அழகா எழுதியிருக்கான். ஒரு நாளைக்காவது வந்து எங்க ஸ்கூலுக்கு வாங்க, மழைக்காக காத்திருக்கும் பயிர்களை போல உங்கள் வருகைக்காக காத்திருக்கிறோம்.
ஓகே.
நல்லா பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை எல்லாம் இன்னைக்கு பாக்குறதுல. நாளைக்கு எத்தனை மணி நேரம் படித்தீர்கள், எத்தனை ஆண்டுகள் படித்தீர்கள், தேர்வை எந்த மொழியில் எழுதினீர்கள், வறுமை ஒரு தடையாக இருந்ததா, இதெல்லாம் நீங்க கேட்டிருக்கீங்க. உங்களோட பிறந்தவங்க யாரு? எத்தனை பேர்?
நைன்ல நைன்ல
மூணு தம்பிமா. அக்கா. ரொம்ப அழகா எழுதியிருக்கீங்க கதையில. நான் வந்து ஜாயின் பண்ணோடனே இந்த லெட்டர் வந்துருச்சு. அடுத்த நாளே பார்த்தேன். பார்த்துட்டு சரி இந்த ஊருக்கு வரும்போது நம்ம வந்துடலாம், இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நான் சர்ப்ரைஸா வந்துடலாம்னு யார்கிட்டையும் சொல்லல.
எல்லாம் வருவாங்க.
சரி அப்படியே போயிடுவோம், எருமப்பட்டி போகும்போது இந்த இதை அப்படியே இந்த பையனை பார்த்துட்டு வரணும் அப்படின்னு நினைச்சேன். நானும் உங்களை மாதிரி தான் நார்மலான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். ரொம்ப பெரிய அப்பா குடும்பம்லாம் கிடையாது. என்ன, நான் நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல் இங்க படிக்கிறீங்க, நான் மதுரையில படிச்சேன். மதுரையில பெண்கள் உயர்நிலை பள்ளியில தான் படிச்சேன். இதெல்லாம் படிக்கும்போதே ஏதாவது ஒரு ஆசையோட படிக்கணும் அப்படிதானே. எனக்கு அட்மோஸ்ட் என்னன்னா டீச்சர் மாதிரி நல்லா நிறைய சொல்லிக் கொடுக்க பிடிக்கும். டீச்சர் மாதிரி ஆகணும், படிச்சு டீச்சர் ஆக முடியும். தம்பி கேட்டிருக்கான் எத்தனை மணி நேரம் படிப்பீங்க, என்ன படிப்பீங்க அப்படின்லாம் இல்லை. நாம படிக்கிறது வந்து எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் நான் ஒழுங்கா படிச்சேன். கல்யாணம் பண்ணி எனக்கு ரெண்டு வயசுல பையன், அப்புறம் கொண்டு போய் எங்க அம்மா அப்பா வீட்டுல விட்டுட்டு தான் நான் படிச்சேன். அதுல இருக்குமே, அதுல போட போடலையா அந்த ஹிஸ்டரியில? அவனும் படிச்சான், அவனும் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சான். நான் இதுக்காக படிச்சிருந்தேன், எக்ஸாமுக்காக படிச்சேன். பரீட்சை எழுதி பாஸ் பண்ணணுமேன்னு படிச்சிருந்தேன். மெட்ராஸ்ல ரெண்டு வருஷம் இருந்தேன், டெல்லியில ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருந்தேன். உங்களை மாதிரி வாத்தியார்கள் ஹெல்ப் பண்ணி தான் இந்த புஸ்தகம் படிக்கணும், அதை படிக்கணும். படிக்கும் போதே நம்ம பாட புஸ்தகத்தை ஒழுங்கா படிக்கணும். அது படிச்சா அப்புறம் அடுத்ததுலாம் ஈஸி. ஏதோ ஒரு வேலைக்கு அதுதானே பேஸு. உனக்கு கண்ணு, உனக்கும் ஐஏஎஸ் ஆகணுமா? உனக்கு?
Software.
ஓ, very good, super.
State level போயிட்டு.
உனக்கு டாக்டர்.
எம்பிபிஎஸ்.
மேடம் இவன்
ஸ்போர்ட்ஸ் மேன். இல்ல இல்ல சும்மா உட்கார்ந்து பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் குட்டி குட்டியா இருக்கீங்க, உங்களை பத்தாவது படிக்கிற மாதிரியே தெரியலையே, ஆறாவது படிக்கிற மாதிரி தான் இருக்கு இந்த பசங்களை எல்லாம் பார்த்தா. நல்லா சாப்பாடு போடுறது இல்லையா? சாப்பிடுறது இல்லையா? நல்லா சாப்பிடணும். இதான் அந்த பையன் நல்லா ஹைட்டு அப்படி இருக்கணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்வால்மெண்டோட பண்ணணும். சாப்பிட்றதா இருந்தா கூட எனக்கு சாப்பிடதான் பிடிக்கும்னாலும் அதை சந்தோஷமா சாப்பிட்டு பழகணும். எல்லாத்தையும் நல்லா எப்படி டேஸ்ட் இருக்கு, என்ன ஏது அனலைஸ் பண்ணி, அது மாதிரி எல்லாமே புரியுதா? விளையாடுறதுனாலும் சில பேருக்கு ஓட்டம் ரொம்ப பிடிக்கும். அதுல என்ன பண்ணலாம், அதுல யாரெல்லாம் நல்லா பண்ணிருக்காங்க, அடுத்து எப்படி நம்ம இன்னும் நம்ம ஃபர்ஸ்டா ஓடுறதுக்கு என்ன பண்ணணும், அந்த மாதிரி கம்பல் பண்ணி எதுவும் பண்ண வேணாம். உங்களுக்கு பிடிச்சத ஹண்ட்ரட் பர்சன்ட் சந்தோஷமா பண்ணுங்க. அதே மாதிரி படிங்க. Thanks to Vijay. Tamil எழுதலாம், தாராளமா தமிழ் எழுதலாம். தமிழ் எழுதுனவங்க தான் நிறைய பாஸ் ஆயிருக்காங்க. எனக்கு டைரக்டா கிடைக்கல, ஐஏஎஸ் கிடைக்கல. நான் ஒரு பதினஞ்சு வருஷம் இப்போ குரூப் ஒன்ல இருந்துதான் இந்த இந்த வருஷம் நான் கலெக்டரா வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் டெப்டி கலெக்டரா தான் இருந்தேன். பதினஞ்சு வருஷமா தொடர்ந்து நம்ம தமிழ்நாடு சர்வீஸ்ல இருந்ததுனால வந்திருக்கேன். ஒருவேளை நேரடியாவே நான் கிளியர் பண்ணியிருந்தேன்னா நான் நேரடியாவே ஒரு ஐஏஎஸ் ஆயிருக்கலாம். ஆனா நமக்கு அது தொடர்ந்து முயற்சி எடுக்கணும். இன்ட்ரெஸ்டோட ஒரு மணி நேரம் படிச்சாலும் போதும். நிறைய விளையாடுவேன், ஃப்ரெண்ட்ஸோட நிறைய டிஸ்கஸ் பண்ணுவேன். அதெல்லாம் நீங்க பண்ணலாம். ஏதாவது ஒரு டாபிக் இப்ப நம்ம அது சின்ன பிள்ளையில இருந்தே வளர்த்திக்கலாம். நின்று பேசிக்கிறது, ஷேர் பண்ணிக்கிறது, இப்படிலாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய அறிவு வளர்ந்துடும். எதுனாலும் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் அப்பப்போ. சரியா? நல்லா படிக்கணும். ஓகே, ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஸ் பண்ணணும். சரியா? பாய்.